பாமக போட்டியிடும் 10 தொகுதிகள் தொடர்பாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் சிவச்சந்திரன் வழங்க கேட்கலாம். சிவச்சந்திரன், பாமக போட்டியிடும் 10 தொகுதிகள் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்கள் என்னென்ன?
அதாவது பாஜக கூட்டணியில் பாமக நேற்று முன்தினம் வந்து ஒப்பந்தம் ஆன நிலையில், ஆனால் அந்த தொகுதி குறித்து எந்த விதமான, அதாவது 10 தொகுதி என்று மட்டும் சொல்லப்பட்டது. ஆனால் எந்தெந்த தொகுதிகள் அவர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது என்பது குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்பும் வரவில்லை. இது தொடர்பாக தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள, அதாவது திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள பாமக நிறுவனர் இல்லத்தில் வந்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் GK மணி உள்ளிட்டோர் வந்து ஆலோசனையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தான் தற்போது நமக்கு வந்து இந்த 10 தொகுதி எந்தெந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்த தகவல் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கிறது. அதாவது பாஜக கூட்டணியில் பாமகவிற்கு வந்து அரக்கோணம், ஆரணி, விழுப்புரம் தனி, கடலூர், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, மயிலாடுதுறை, திண்டுக்கல், காஞ்சிபுரம் தனி தொகுதி, அதாவது 10 தொகுதிகளில் 2 தனி தொகுதியையும் சேர்த்து 10 தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக நமக்கு வந்து தகவல் கிடைத்துள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில தொகுதிகளுக்கு வேட்பாளர் பெயர்களும் நமக்கு வந்து கிடைத்துள்ளது. அதாவது அரக்கோணம் தொகுதியில வந்து அந்த கட்சியினுடைய பாமகனுடைய மாவட்ட தலைவர் சரவணன் என்பவரும், ஆரவணை தொகுதியில் முன்னாள் MLA Ganeshkumar என்பவரும், விழுப்புரம் தனி தொகுதிக்கு ஏற்கனவே போட்டியிட்டு தோல்வியுற்ற வடிவேல் ராவணன், கடலூர் தொகுதிக்கு வழக்கறிஞர் பாலு அல்லது மற்றொருவர் எனவும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து தேவதாஸ், அதாவது முன்னாள் MP வந்திருக்காரு, அவர் MLA வந்திருக்காரு, அவர் போட்டியிடவும் நமக்கு வந்து தகவல் கிடைத்துள்ளது. சேலம் தொகுதிக்கு வந்து ஏற்கனவே வந்து கார்த்திக் என்பவர் வந்து போட்டியிடுவதாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் தற்போது ரத்தினம் என்பவர் பெயரும் அடிபடுகிறது. இதே போன்று தருமபுரி தொகுதிக்கு மருத்துவர் செந்திலும், மயிலாடுதுறை தொகுதிக்கு வந்து அக்கட்சியைச் சார்ந்த ஸ்டாலின், திண்டுக்கல் தொகுதிக்கு அந்த கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா மற்றும் 10 தொகுதிகளுக்கான வேட்பாளரும் அறிவிப்பதற்கு இன்று மாலை வாய்ப்புள்ளதாகவே தற்போது நமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.